புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கோவையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் சுட்டுப்பிடிக்கப்பட்ட மூன்று குற்றவாளிகள் குறித்து நடத்தி வந்த விசாரணையில் அதே நாளன்று வயதான வியாபாரி ஒருவரையும் கொலை செய்திருப்பதோடு பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக போலீசாரையே அதிர வைத்திருக்கும் திடுக்கிடும் உண்மை சம்பவத்தை பற்றி இப்போது பார்ப்போம்.
கோவை விமான நிலையம் அருகில் கடந்த மாதம் இரண்டாம் தேதி இரவு காரில் காதலனுடன் பேசிக்கொண்டு இருந்த கல்லூரி மாணவியை அங்கு வந்த மூன்று பேர் அடங்கிய கும்பல் ஆண் நண்பரை தாக்கி மாணவியை இருட்டான பகுதிக்கு கடத்திச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் மறுநாளான மூன்றாம் தேதி கோவை துடியலூர் அருகே வெள்ளக்கிணறு பகுதியில் பாலியல் குற்றவாளிகள் பதுங்கியிருப்பதை அறிந்து அவர்களை பிடிக்க சென்றபோது போலீசாரை தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றவர்களை போலீசார் காலில் துப்பாக்கியால் சுட்டு மடக்கி பிடித்து கைது செய்தனர். பின்னர் அவர்கள் குறித்து நடத்திய விசாரணையில் அவர்கள் சிவகங்கையைச் சேர்ந்த அண்ணன் தம்பிகளான கருப்பசாமி என்ற சதீஷ், கார்த்திக் என்ற காளீஸ்வரன் மற்றும் இவர்கள் உறவினரான தவசியாகிய மூவர் என்பதும் தெரிய வந்தது. சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்து பின்னர் சிகிச்சைகள் முடிந்து மூன்று பேரையும் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இதையடுத்து அந்த மூன்று குற்றவாளிகளும் சிறையில் இருந்த நிலையில் மீண்டும் விசாரணைக்காக போலீசார் காவலில் எடுத்து பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளனர். இந்த நிலையில் போலீஸ் காவலில் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கடந்த மாதம் நவம்பர் இரண்டாம் தேதி காலையில் சேரப்பாளையம் அருகே தேவராஜ் என்ற ஐம்பத்தி ஐந்து வயதான நபர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலும் இவர்கள் மூவரும் ஈடுபட்டது போலீசாருக்கு மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இதற்கு முன்னதாக குரும்பபாளையம் அருகே உள்ள மேலக்கவுண்டன் புதூரைச் சேர்ந்த தேவராஜ் என்பவரும் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த நாளன்றே மாயமாகி உள்ளார். இது குறித்து அவரது மனைவி லட்சுமி கணவரை காணவில்லை என்று கோவை கோவில்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் செய்து இருந்து உள்ளார். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தேடிய போது தேவராஜ் தலையில் பலத்த காயங்களுடன் சேரப்பாளையம் என்ற இடத்தில் காட்டுப்பகுதியில் பிணமாக கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கை சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்து உள்ளனர். இந்த நிலையில் தேவராஜை மாணவியின் புகாரை தொடர்ந்து கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் முன்னர் நவம்பர் இரண்டாம் தேதி காலையில் மூன்று பேரும் சேரப்பாளையம் காட்டுப்பகுதியில் நீண்ட நேரம் மது அருந்திக் கொண்டு அமர்ந்து உள்ளனர். அப்போது அவ்வழியாக வந்த ஆட்டு வியாபாரம் செய்து வந்த தேவராஜிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மூன்று பேரும் சரமாரியாக தாக்கியதில் மயக்கமடைந்து விழுந்து உயிரிழந்து உள்ளார். அதன் பிறகு அங்கு இருந்து இரவில் கோவை விமான நிலையம் அருகே உள்ள பிருந்தாவன் நகருக்கு வந்த அவர்கள் இருட்டான பகுதியில் மூன்று பேரும் மீண்டும் மது அருந்தி உள்ளனர். அப்போதுதான் அந்த பகுதியில் இருட்டான இடத்தில் காரை நிறுத்திக் கொண்டு கல்லூரி மாணவி அவரது காதலனுடன் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்து உள்ளார். கார் நீண்ட நேரம் நிற்பதை பார்த்து அருகில் சென்ற மூன்று பேரும் உள்ளே இருந்த அவர்களை வெளியில் வர கூறி அரிவாளால் கண்ணாடியை உடைத்து உள்ளனர். அப்போது கல்லூரி மாணவியை அவர்கள் கடத்திச் செல்ல முயன்றபோது தடுத்த அவரது காதலனை தலையில் அரிவாளால் வெட்டிவிட்டு மாணவியை கடத்திச் சென்று கூட்டு பலாத்காரம் செய்து இருப்பது தற்போது தெரிய வந்து உள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த தகவல் கோவை மாவட்ட போலீசாருக்கு கோவை மாநகர போலீசார் மூலம் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. எனவே இந்த தேவராஜ் கொலை வழக்கில் மூன்று பேரையும் கோவில்பாளையம் போலீசார் விசாரிக்க உள்ளனர். இதற்காக கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மூன்று பேரையும் மீண்டும் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதிக்க கோரி கோவை மாவட்ட காவல்துறையினர் நீதிமன்றத்தில் மனு செய்ய உள்ளனர். மாணவி கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று பேர் அன்றைய தினமே இரவு கொலை செய்துவிட்டு மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து உள்ள சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.